ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐம்பத்தாறு நாள் ரெண்டு மாசத்துல உங்களுக்கும் உங்கள் கருவுக்கும் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, எட்டு வார கரு வளர்ச்சி பற்றி தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக இந்த பதிவு கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். இந்த வாரத்தில் கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், குழந்தையோட க்ரோத் எப்படி இருக்கும், உங்கள் உடம்புல ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, நீங்கள் என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்றதை ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம வீட்டு சைடெலாம் தமிழ் மாதத்தை வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து இந்த அஞ்சாம் மாதம், ஏழாம் மாதம், ஒன்பதாம் மாதம்லாம் வந்து நம்மளுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான நாள் எதுனா அந்த வீக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டாவது வாரம், ஒன்பதாவது வாரம், முப்பத்தி ரெண்டாவது வாரம், அந்த வாரங்களில் தான் குழந்தையோட வளர்ச்சி அந்த அளவு இருக்கான்றதை பார்க்கணும், சரிங்களா? இதில் வந்து எட்டாவது வார கர்ப்ப அறிகுறிகள் பற்றி சொல்ல போகிறேங்க. எட்டாவது வார கர்ப்ப அறிகுறிகள் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த டைமில் வந்து காலை நோய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், லேசாக தசைப்பிடிப்பு இருக்கும், லேசாக புள்ளிகள் அங்கங்கே உடம்புல ஏற்படும். இது எல்லா பெண்களுக்கும் இருக்காது, ஒரு சில பெண்களுக்கு இருக்கும், சரிங்களா? இந்த வாரத்தில் கண்டிப்பாக நீங்கள் நேர்மறை முடிவை பெற்றிருப்பீங்க. அதாவது கண்டிப்பாக உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ ஹெச்சிஜி ஹார்மோன் உடம்புல சுரந்து, ரத்தத்தில் சுரந்து, யூரின்லலாம் சுரந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ் அப்படின்னு காட்டியிருக்கும், சரிங்களா? இந்த வாரத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்றப்போ டாக்டர் வந்து உங்களுக்கு டெலிவரி டேட்டை கரெக்டாக குறித்து கொடுத்துருவாங்க. எட்டு வார கர்ப்பத்தில் கர்ப்பத்தை இப்போ நீங்கள் கண்டிப்பாக இப்போது ஹார்ட் பீட் வந்துட்டு இருக்கா எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கோம். முதல் மூன்று மாதங்களில் வளர்ந்து வரும் கருப்பைக்கு பிடிமானமாக தசைகள் நல்லா உழைக்க ஆரம்பிக்கும். உடம்புக்குள்ள வளர்ந்து வரும் கருவுக்கு இடமளிக்கிறதுக்காக வயிறு கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். இதனால் வந்து தசை பிடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், ஹார்மோன் மாற்றங்கள், சோர்வு அதிகமாக இருக்கும். இந்த வார அறிகுறிகளில் அலட்சியம் செய்யக்கூடாது. முக்கியமான விஷயம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் அப்படின்றப்ப செகண்ட் மந்த்துக்குள்ளே வந்து என்ட்ரு என்டர் ஆகிட்டீங்க இல்லைங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தில் குழந்தை உடம்புல என்னென்ன க்ரோத் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சியில் குழந்தையோட விரல்கள் மற்றும் கால் விரல்கள் மற்றும் முக்கியமான உள் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆக ஆரம்பிச்சுட்டு இருக்கும். உங்கள் குழந்தையோட கைகள் மற்றும் கால்கள் எளிய மொட்டு மாதிரி, சிறிய விரல்கள், கால் விரல்கள் எல்லாமே மொட்டு மாதிரி விரிய ஆரம்பிக்கும். குழந்தையோட கையோட முழங்கை இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கட்டுலாம் லை லைட்டாக வளைக்க முடியும் அவங்களால. இந்த கட்டத்தில் கண்கள் இந்த கலர் லைட்டாக நிறமி லைட்டாக உருவாக ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையோட பிறப்புறுப்பு உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இந்த வாரத்தில் இருந்தாலும் ஆண் குழந்தை பெண் குழந்தைன்றதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கரு குழந்தையோட குடல் உருவாகும் போது தொப்புள் கொடியில் இணையுது. குழந்தையோட வயிறு இன்னும் போதுமான அளவு உருவாயிருக்காது. அதனால இந்த நிலையில உடல்ல இருந்து கழிவுகள் எடுத்து செல்ல குடல்கள் செயல்படுது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த குழந்தை வந்து என்ன சைஸில் இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க.
குழந்தை ஏற்கனவே வளர்ந்து வருதுன்றதால விரைவில் வேகம் வளர்ச்சி அடையணுமே. இந்த வாரத்தில் குழந்தை வந்து ராஸ்பெரி இருக்குது பார்த்தீங்களா, ராஸ்பெரி அந்த சைஸில் வந்து அரை அங்குல அளவு குழந்தை இருப்பாங்க. ஆனால் எட்டாவது வாரங்களில் வயிற்றில் அளவு வித்தியாசம் காட்டாது, வயிறு நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா கருவானது ராஸ்பெரி அளவு மட்டுமே இருக்கும். எட்டு வாரங்களில் உள்ள வயிற்று சுற்றி சிறு வீக்கம் மட்டுமே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. வயிறு ரொம்ப பெருசாலாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது, சரிங்களா? பன்னெண்டு முதல் பதினாறு வாரங்களுக்கு குழந்தை வந்து பம்ப் இல்லாமல் இருக்கலாம், அதாவது கொஞ்சம் பெருசாகும். சரி, உங்கள் உடம்புல என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும்ன்றது கர்ப்பிணிகள் தெரிஞ்சுக்கணுங்க. உங்கள் ஆடைகள் லைட்டாக இறுக ஆரம்பிக்கும், கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி ஆரம்பிக்கும். இதுவரை உங்களுக்கு அறி ஒரு அறிகுறிகள் எதுவுமே இல்லை, நான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணால் கூட அப்படின்றப்போ லைட்டாக உங்களுக்கு அறிகுறிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். குழந்தையோட இதய துடிப்பு உள் அல்லது அல்சா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலயமா உங்களுக்கு செக் பண்ணி குழந்தையோட ஹார்ட் பீட்டை வந்து உங்களுக்கு இந்த வாரத்தில் கேட்க வைப்பாங்க, சரிங்களா? இந்த எட்டாவது வார கர்ப்பத்தில் கர்ப்பிணிகள் எப்படி இருக்கணுன்றப்போ கண்டிப்பாக தளர்வான ஆடைகள் யூஸ் பண்ணணும். உள்ளாடைகள் வந்து ஒரு சைஸ் பெருசாக தான் போடணும். மார்பகம் நல்லா வள வளர ஆரம்பிக்கும். சரியான உள்ளாடை கண்டிப்பாக போடணும். உடற்பயிற்சி இப்போல்லாம் நீங்கள் ச ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. போதுமான ரெஸ்ட் மட்டும்தான் எடுக்கணும். இந்த எட்டாவது வாரத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல சத்தான ஆகாரங்கள் வந்து எடுத்துக்கணும். இந்த வாரத்தில் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன்லாம் இருக்குன்றப்போ அடிக்கடி நீங்கள் போகக்கூடாது. மோஸ்ட்லி வந்து லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. என்ன விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் வீட்டில் தான் இருக்கணும். ஏன்னா இந்த எட்டாவது வாரம் வந்து ரொம்ப குழந்தை கருவோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு சின்ன எட்டாவது வாரத்தில் உங்கள் உடம்புல என்ன மாதிரி அறிகுறிகள் ஏற்பட்டாலும் அதை வந்து டாக்டர் கிட்ட மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? இந்த எட்டாவது வாரத்தில் கரு கருப்பையில் தங்கின உடனே உங்களுக்கு அதிக ரத்தப்போக்கோ, அதிகமாக வயிறு வலியோ, அதிகமாக தலை சுற்றலோ இருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஹாஸ்பிட்டல் டாக்டரை பார்க்கணும். அவாய்ட் பண்ணக்கூடாது. வீட்டு வைத்தியம்லாம் எடுக்கக்கூடாது. இந்த எட்டாவது மாதத்தில் கர்ப்பிணிகளுக்கு உண்டாகும் அறிகுறிகள் சொல்ல போகிறேங்க. எட்டாவது வார எட்டாவது வார கர்ப்பமாக இருக்கும் பொழுது கீழ் முதுகு இருக்கு இல்லைங்களா, அது வலி அதிகமாக இருக்கும். முதுகில் உள்ள தசைகள் வழக்கத்தை விட கடினமாக உழைக்கும். தாயோட எடை வளர்ந்து வர்றதால கருப்பைக்கு இடமளிக்கும் வகையில் செயல்படுதுங்க. இந்த வாரத்தில் கர்ப்ப ஹார்மோன்கள் வந்து இடுப்பு மூட்டுகளை தசை நார்கள் தளர்த்துவதால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி தசை பிடிப்புகள் அடிமுதுகு வலியெலாம் அதிகமாக இருக்கும். இந்த எட்டாவது வார கர்ப்பத்தில் குமட்டலோ வாந்தியும் ஏற்படுங்க. மார்னிங் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதை சாப்பிட்டாலும் வாந்தி எடுப்பீங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு டைம் விடாமல் எடுத்துகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து வந்துட்டுருக்கும். எந்த பொருளை பார்த்தாலும் பிடிச்ச பொருள் கூட உங்களுக்கு பிடிக்காமல் போய் வாமிட், இந்த ஸ்மெல்லே உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும் இந்த எட்டாவது வாரத்தை. இந்த வாரத்தில் ஒரு சில பேருக்கு செரிமான அந்த பிரச்சனை வந்து இருக்கும். வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிறு வலி மாதிரி பிரச்சனைலாம் இருக்குங்க. இருபத்தி மணி நேரத்துக்கு அதிகமாக வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா உடனே டாக்டர் போய் பார்க்கணும். இந்த டைமில் வந்து ஒரு சில பேருக்கு லேசான ரத்தப்போக்கு இருக்கும். வெள்ளைப்படுதல் கூட கலந்து வரும். இது நார்மல் தான். கரு கருப்பைக்குள்ளே பதிஞ்சிட்டா ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ரத்தப்போக்கு வந்து ஏற்படும். நீங்கள் பயப்பட வேணாம். எட்டு வார கர்ப்பத்தில் தசைப்பிடிப்பு பொதுவானதுங்க, அவ்வப்போது வந்து போகக்கூடியது. இந்த கர்ப்பத்தில் மாதவிடாய் புள்ளி, லேசாக தசைப்பிடிப்பு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் பயப்பட வேணாம். இந்த வாரத்தில் கடந்த வாரம் போல் அடிக்கடி அடிக்கடி யூரின் கழிச்சிட்டே இருப்பீங்க. இந்த அறிகுறிகள் பொதுவானது. குழந்தை வளரும் கருப்பை விரிவடையும் போது இந்த மாதிரி சிறுநீர்ப்பை அழுத்துறதால உங்களுக்கு இந்த மாதிரி வருது.
அதுவும் பிறப்புறுப்பில் திரவம் கசிஞ்சிட்டே இருக்கும், நிறைய ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்மெல்லாக ஒரு மாதிரி வந்தால் தான் உடனே டாக்டரை போய் பார்க்கணும். ப்ரோஜெஸ்ட்ரான் அளவுகள் இந்த வாரத்தில் அதிகரிக்கிறதால வழக்கத்தை விட அதிகமாக சோர்வாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவு கொஞ்ச நேரம் தூங்குங்க. தூங்குனாவே எல்லாம் மோஸ்ட்லி சரியாக போயிடும். இந்த டைம் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்ட்டு மட்டும் தான் தேவை. தூக்கத்தில் எனக்கு சிக்கலாக இருக்குது, அடிக்கடி யூரின் போகிறது கஷ்டமாக இருக்குன்றப்போ கண்டிப்பாக சூடான பால் குடிக்கலாம். படிக்கிறது படுக்கிறதுக்கு போகிற முன்னாடி ஹாட் வாட்டர் குடிக்கலாம். குளிக்க படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்லீப் நல்லா பண்ணலாம். சரி, எட்டு வார கர்ப்பிணி நான் டாக்டர்கிட்ட போனால் என்னென்ன விஷயங்கள் கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது எட்டு வாரத்தில் வந்து உங்கள் ஆரம்ப அறிகுறிகள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குது, இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கரு வந்து சிதைவு ஆயிருக்கு அப்படின்றப்ப அதெல்லாம் டாக்டர்கிட்ட ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வாரத்தில் என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிடக்கூடாதுன்றது ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க சொல்கிற எல்லாமே நமக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்ம சின்ன ப பண்ணுற சின்ன விஷயங்கள் குழந்தைய பாதிக்கும். கண்டிப்பாக நீங்கள் உடம்புக்கு சூட்டை கிளப்பி விடக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சாப்பிடவே கூடாது. லைட் பொருள் மட்டும் தான் சாப்பிட்ணும். அதாவது நிறைய ஃப்ரூட்ஸு, சரிங்களா, நிறைய அதாவது ஆரஞ்சு, ஆப்பிள், உங்களுக்கு பிடிச்ச வாழைப்பழம், மாதுளம்பழம் எல்லாமே, கிரேப்ஸு, வாட்டர்மெலனு எல்லாமே சாப்பிடுங்க. பழங்கள் வகையில் நீங்கள் சாப்பிட்றதுல பிரச்சனையே இல்லை. காய்கறி வகையில் பீன்ஸு, கேரட்டு, சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அது மாதிரி தண்ணீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறிகள் வந்து எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு பேரிச்சை, அஞ்சு பாதாம், உலர் திராட்சை ஒரு பதினஞ்சு, அத்திப்பழம் ஒன்று, அந்த மாதிரி எடுத்துக்கணும். டெய்லியுமே மத்தியானம் லஞ்சில் வந்து ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை கண்டிப்பாக கூட்டாவோ பொரியலாவோ எப்படியோ ஒன்று எடுத்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி என்ன முக்கியமான விஷயம், மீன் நிறைய சாப்பிட்ணும். மீன் குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டையாச்சும் சாப்பிட்ணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு பால் பிடிச்சுன்னா கண்டிப்பாக நிறைய பால் குடிக்கணும். காலைல ஒரு டம்ளர், நைட் ஒரு டம்ளர் குடிக்கணும். இல்லை பால் பிடிக்கலன்றப்ப தயிர் பிடிக்குதுன்றப்ப மதியானம் சாப்பாடுக்கு தயிர் கண்டிப்பாக எடுத்துக்கணும், சரிங்களா? இதெல்லாம் உடம்ப கரெக்டாக வச்சுக்கும். இப்போ கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குன்றதால முறுக்கு துண்டுறதோ, சிப்ஸ் துண்டுறதோ, பீட்சா, பர்கர் இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை சாப்பிட்றதால. சும்மா ஆசைக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாமே தவிர இதெல்லாம் குழந்தைக்கும் ஹெல்தி கிடையாது, உங்களுக்கும் ஹெல்தி கிடையாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு அம்மா ஆயிட்டீங்க, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இல்லைங்க, அவங்க சாப்பிட்டாங்க, அவங்களாம் நல்லா இருக்காங்க, அது வந்து இப்போ இப்போ வந்து ஓவர் வெயிட் போட்டுருவீங்க, டெலிவரி கழிச்சு உங்களால் குறைக்க முடியவே முடியாது, சரிங்களா? அதனால் ரொம்ப கஷ்டம் தான். அதனால் தயவு செஞ்சு பார்த்து பொருளை சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னு எந்த பொருளாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கோங்க. ஹோட்டல் ஃபுட்டாக இருந்தால் கூட அளவாக, ரொம்ப அதிகமாக எடுத்துனா தான் அது வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் எந்த பொருளாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் எட்டு மாத கர்ப்பிணிகளுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எட்டு எட்டு வார கர்ப்பிணிகளுக்கு ஷேர் பண்ணிட்டேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச எந்த விஷயமாலும் ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you so much.